அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதன் பேச்சு வழக்கை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் அது கலாச்சார பின்புலத்தோடு கூடியதாய் இருக்க பார்க்கிறோம். உலகில் பல ஆயிரம் மொழிகள் காலந்தோறும் உருப்பெற்று அதனுடைய தேவைக்கு ஏற்ப வளர்ந்து அதை பயன்படுத்திய மக்களிடையே அது மிகவும் பிரபலமாய்ப் போய் அதிலே காலந்தோறும் பல்வேறு இலக்கியங்கள் நயத்தோடு கூடி எழுந்திருப்பதையும் அந்த இலக்கியங்களுக்கு உசாத்துணையாக இலக்கணங்களும் வரையறை செய்யப்பட்டிருப்பதையும் அது காலம் கடந்து அந்தந்த காலத்திலே தேவைக்கு ஏற்ப பல சொற்களை உள்வாங்கிக் கொண்டு மற்றைய மொழிகளோடு கலந்து பரிமாறி அது ஒரு முழு வடிவம் பெற்று மக்களின் இன்றியமையா தேவையாய் அவர்களின் உணர்வோடு ஒன்றிய ஒன்றாய் வளரக்கூடிய சிறப்பை பார்க்கிறோம். மொழி சார்ந்து இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எல்லாம் நமக்குள்ளே வேற்றுமையில் ஒற்றுமை என்ற பாரத தேசத்தின் அடிநாதமாக இருக்க கருத்திற்கு வழிவகுக்க வேண்டும். அந்த நிலையில் பாரத தேசத்தினுடைய தொன்மையான மொழிகளாக வடமொழியாகிற சமஸ்கிருதமும் தென்மொழியாய் தமிழ் மொழியையும் காலம் கடந்து நாம் பல நூறு ஆண்டுகளாக அறிந்து வருகிறோம். இந்த மொழிகள் இரண்டும் இறைத்தன்மையோடு கூடிய மொழிகளாய் இரண்டுமே இறைவனுடைய திருச்செவிக்கு பாங்காக ஓதப்படும் மொழிகளாய் இருந்து வரும் மரபையும் நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அதனால்தான் இங்கே நிலவி வரக்கூடிய ஒரு நம்பிக்கை, எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமான் தம்முடைய கையிலே ஏந்தியிருக்கும் நாதத்தின் வெளிப்பாடான உடுக்கை போன்று இருக்கும் துடி என்ற ஒரு வாத்திய கருவி. நடராஜருடைய திருவுருவங்களிலே அவர் தம்முடைய மேல் வலக்கரத்தில் உடுக்கை போன்றிருக்கக்கூடிய ஒரு வாத்திய கருவியை கையில் வைத்து இசைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதற்கு துடி என்று பெயர். இரண்டு முகங்களிலும் பதப்படுத்தப்பட்ட தோலால் இணைக்கப்பட்டிருக்கும் அந்த துடியிலிருந்துதான், அதன் இரண்டு புறங்களிலிருந்துதான் வடமொழியும் தென்மொழியும் அததன் எழுத்தின் வடிவிலே முதலில் தோன்றியது என்று கருதப்படுகிறது. நாத பிரம்மம் என்று சொல்லுகிறோம். இறைவன் ஒலி வடிவாக முதலில் தோன்றி அதிலிருந்து எழுத்துக்கள் உற்பத்தியாய் அதிலிருந்து வேதங்கள் முதலியவைகளெல்லாம் பிறந்தன என்று நம்பப்படுகிறது. அதனால் வரி வடிவம் பெறுவதற்கும் முன்பாக ஒலி வடிவமாக இருந்த காலத்திலேயே இறைவன்தான் அந்த ஒலிக்கு பிறப்பிடமாயிருந்து இந்த மொழிகளை நமக்கு வழங்கினான் என்று கொள்ளுகிறோம். அதன் வழியில்தான் பல அறிஞர்களும் இங்கே மொழியை பற்றி பேசும் போதெல்லாம் இந்த இரண்டு மொழிகளும் காலத்தால் மிகவும் பின்பட்டவை. அந்த இரண்டு மொழிகளுக்குள்ளேயும் செழுமையான இலக்கியங்கள் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து எழுதப்பட்டு வந்திருக்கின்றன. இரண்டு மொழிகளுமே தங்களுக்கான இலக்கணங்களையும் வரையறை செய்து கொண்டு எழுத்துருவிலும் பேச்சுருவிலும் தத்தம் அளவில் செழுமை பெற்று விளங்குகின்றன என்ற அளவிலே பார்க்க முடிகிறது.
இந்த நிலையில் இந்த இரண்டு மொழிக்கும் உரிய எழுத்துருக்கள், பீஜங்கள் இறைவனிடத்தே இருந்து தோன்றியதாக கொண்டாலும் இறைவனுடைய அருளாலே பணிக்கப்பட்ட பாணினி மற்றும் அகத்திய பெருமானால் இந்த இரண்டு மொழிக்கும் இலக்கணம் வரையறை செய்யப்பட்டது என்று கொள்ளப்படுகிறது. பாணினியினுடைய சமஸ்கிருத வியாக்கரணங்களும் அகத்திய பெருமான் முதன் முன்னம் வரையறை செய்த TAMIL இலக்கணமும் இந்த இரண்டு மொழிக்குமான இலக்கண நெறியிலே முற்பட்டதாக, காலத்தால் முற்பட்டதாய் அறியப்படுகின்றன. ஆயினும் அகத்தியர் பாடிய அகத்தியம் என்ற அந்த இலக்கண நூல் நம்மை வந்து அடையவில்லை. அதை கடந்து அவருடைய சீடர்களில் ஒருவராய் அறியப்படும் தொல்காப்பியரும் அவர் இயற்றிய தொல்காப்பியமும் இன்றைக்கும் தமிழின் தொன்மையான இலக்கியமாயிருக்க பார்க்கிறோம். இந்த நிலையில் பாரத தேசத்தின் தெற்கு பகுதியில் பெரும்பான்மை தமிழும் தமிழோடு இயைந்த ஒலிகளோடு கூடியதாய் ஏனைய மொழிகளும் இங்கே பல நூற்றாண்டுகளாக இருந்து வர பார்க்கிறோம். ஒவ்வொரு மொழிக்கும் தத்தம் அளவில் பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் தமிழினுடைய தன்மை இந்த மொழிகளிலெல்லாம் தழுவி இருப்பதால் தான் இவற்றையெல்லாம் ஒன்றிணைந்து திராவிட மொழிகளின் தொகுப்பை ஒரு குடும்பம் போலே கொண்டால் அதன் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் இந்த மொழிகளெல்லாம் என்று பார்க்கிறோம். மலையாள மொழியை கூட மென்தமிழ் என்றும் கன்னட மொழியை கடுந்தமிழ் என்றெல்லாம் இங்கே பண்டைய இலக்கியங்கள் கூற பார்க்கிறோம். அந்த விதத்தில் அதிகப்படியான மக்களால் இந்த மொழிகளில் சிலதை அந்தந்த பிராந்தியத்தில் இருப்பவர்கள் பேசி வழக்கிலிருந்து வந்திருக்க வேண்டும். இதையும் கடந்து வடமொழியான சமஸ்கிருதமோ பாரத தேசம் என்ற அளவில் நின்று விடாமல் பண்டைய பாரத தேசமாய் அகண்ட பாரதமாய் இருக்கக்கூடிய பகுதிகள் வரையிலும் விஸ்தரித்திருந்தது என்பதை மறுக்க முடியாது. அந்த நிலையில் பல பகுதிகளிலும் சாத்திரங்கள், குறிப்பாக காவியங்கள் இவைகளெல்லாம் வடமொழியிலே எழுதப்பட்டிருப்பதை வைத்து அது பாரத தேசத்தின் விஸ்தீரணத்தை பிரித்து தள்ளாமல் ஒன்றிணைப்பதற்கான ஒரு கருவியாய் இருந்திருக்க வேண்டும் என்று நாம் கொள்ளலாம். அதனால்தான் வடமொழி சமஸ்கிருதத்தை அகடமிக் லாங்குவேஜ் என்று அழைப்பார்கள். அதாவது நல்ல பண்பட்ட நிலையிலே பல்வேறு துறையை சேர்ந்தவர்களும் அவரவர்கள் துறை சார்ந்து எழுதவும் பேசி பழகவும் நூல்கள் செய்து அந்தந்த துறையின் தத்துவங்கள், அந்தந்த துறையின் விதிகள் வடமொழியிலே எழுதப்பட்டால் பலதரப்புப்பட்ட மக்களுக்கும், அதாவது பிராந்திய வேறுபாடுகள் இல்லாமல் எல்லா பகுதிகளில் வாழும் மக்களாலும் இது வாசித்து எளிமையாக புரிந்து கொள்வதற்கு வகை செய்யும் என்ற அளவில் வடமொழியை பரந்துபட்ட ஒரு நோக்கிலே வளர்த்தார்கள். அந்த நிலையில்தான் இங்கே வெவ்வேறு துறைகளை சேர்ந்தவர்களுடைய சாத்திர நூல்களும், உதாரணத்திற்கு சிற்ப சாத்திரம் என்று எடுத்துக்கொள்வோம். சிலைகளை வடிக்கக்கூடிய மிகவும் உன்னதமான கலை நுணுக்கத்தோடு கூடிய ஒரு துறை.
அந்த துறை பாரதத்தின் எல்லா பகுதிகளிலும் அந்த துறையினுடைய பயன்பாடு இருந்திருக்கிறது. அதனால் தான் ஆங்காங்கே ஆட்சி செய்த அரசர்கள் எல்லாம் விண்ணை முட்டும் கோபுரங்கள் விமானங்களோடு கூடிய திருக்கோயில்களை கட்டிடங்களாக எழுப்பி அதிலே அழகு செய்யும் விதமாய் சிற்பங்களை கொண்டு நிரப்பினார்கள். அப்படி பார்த்தால் எல்லா பகுதியிலும் வாழ்ந்த மக்களுக்கு இடையே சிற்பிகள் இருந்திருக்க வேண்டும். அவர்கள் தத்தம் மொழிகளைத்தான் தாய்மொழியாக கொண்டு பேசியும் வளர்ந்தும் வந்திருப்பார்கள். ஆயினும் சிற்ப சாத்திரங்களாக அறியப்படும் நூல்கள், இந்த சிற்ப விதிகளெல்லாம் நூலாக்கி செய்திருக்கும் போது அதை வடமொழியிலே செய்தார்கள். இதேபோல் ஆயுர்வேதம், ஜோதிடம், ஒவ்வொரு துறைக்குமே அஸ்திரங்கள் குறித்து அரசர்களுக்கு போர் செய்ய உதவக்கூடியவர்கள் அஸ்திரங்களை பயன்படுத்த வேண்டியது குறித்த விதிகள், யானை குதிரை முதலியவற்றை பழகுவதற்கான விதிகள், நோய்வாய்ப்பட்டால் அதற்கு மருந்து காண்பதற்கான ஆயுர்வேதம் முதலிய மருத்துவ நூல்கள், சமையல் கலை குறித்து எழுதப்பட்ட நூல்கள், இப்படி வெவ்வேறு துறையை சேர்ந்தவர்களுக்குமான விதி நூல்கள் எல்லோரையும் இணைக்கும் விதமாய் வடமொழியிலே எழுதப்பட்டிருப்பதைக் கொண்டே வடமொழி எல்லா பிரதேசத்தில் இருந்த அறிஞர்களாலும் அவரவர்களுடைய தாய்மொழியையும் தவிர்த்து மற்றொரு இணைப்பு மொழியாக அறியப்பட்டிருப்பதை நாம் யூகித்துக் கொள்ளலாம். அந்த நிலையில் வடமொழியினுடைய இனிமை கருதி அதை பேச்சு வழக்கிலேயும் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இன்றும் கூட பாரதத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்த மொழியிலும் இந்த மொழியிலே தோன்றிய காவியங்களிலும் அதிகம் ஈடுபட்டு ரசனையோடு கூடி இந்த மொழியையே தங்கள் அன்றாட பேச்சு மொழியாக கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தால் இப்போதும் அதை பழக்கத்திலே கொண்டிருப்பவர்கள் பலரும் உண்டு. அந்த நிலையில் கர்நாடக மாநிலத்தில் ஒரு கிராமம் முழுவதும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தங்களுடைய அன்றாட பேச்சு வழக்கே சமஸ்கிருதத்திலே இருக்கும்படியாய் ஒரு பழக்கத்தை பல நூறு ஆண்டுகளாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு அழகைத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். சமீப காலங்களிலே பல்வேறு ஊடகங்களால் பிரபலப்படுத்தப்பட்ட இந்த சிற்றூர்தான் மாத்தூர் என்றழைக்கப்படும் ஊர். கர்நாடகா மாநிலத்தின் ஷிமோகா மாவட்டத்தில் துங்கா நதிக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய மாத்தூர் மற்றும் ஹோசஹல்லி என்ற இரண்டு ஊர்கள், இது இரண்டும் அருகருகே இருக்கக்கூடிய ஊர்கள். இந்த சிற்றூர்களில் வசிக்கும் பல குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இன்றும் கூட தங்களுடைய பேச்சு மொழியை வடமொழியாயிருக்கும்படியாய் அதை ஒரு கலாச்சாரமாக தங்கள் அளவில் ஒரு பண்பாட்டு நிகழ்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். 1517ஆம் ஆண்டு வாக்கில் இந்த பகுதிகளை ஆட்சி செய்த விஜயநகர சாம்ராஜ்யத்தை சேர்ந்த அரசர்கள் இந்த பகுதிகளிலே குடியேறிய கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய நல்ல புத்திமான்களாக இருந்தவர்களுக்கு இந்த பிரதேசத்தை முழுவதுமாய் பாத்தியதை செய்து கொடுத்து அவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்து அவர்களின் மூலமாய் இந்த கலாச்சாரமும் பண்பாடும் இங்கே வேரூன்றி இருக்க வழிவகை செய்தார்கள்.
இதற்கு சாட்சியாய் இந்த தர்மத்தையெல்லாம் விவரிக்கக்கூடிய செப்பு பட்டயம் ஒன்று வெட்டப்பட்டு அந்த தாமிர சாசனம் பல நூறு ஆண்டுகள் தொடர்ந்து ஊர் மக்களாலே பாதுகாக்கப்பட்டு வந்த நிலையில் சமீப காலங்களிலே அது கர்நாடக மாநிலத்தில் இயங்கி வரும் தொல்லியல் துறையினர் வசம் ஒப்புவிக்கப்பட்டது. அதன் மூலமாய் விஜயநகர அரசர்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது 16ஆம் நூற்றாண்டு வாக்கிலே, இன்றைக்கும் சற்றேறக்குறைய 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பகுதியிலே கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கிய அந்தணர்கள் பல நூறு குடும்பங்களாக குடியேறியதும், அவர்கள் துங்கா நதி கரையிலே அமைந்திருக்கும் எழில் கொஞ்சும் இந்த கிராமத்திலே தங்களுடைய பாரம்பரியத்தை அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய அனுஷ்டானங்களையெல்லாம் சிறப்புறச் செய்து வாழ்ந்து வரக்கூடிய அமைப்பையும் நாம் பார்க்கிறோம். இன்றும் கூட அந்த பகுதிகளுக்கு நாம் சென்றால் மக்கள் சாமான்யமாக பேசிக்கொள்ளும் மொழியே மிகவும் இனிமையாய் சமஸ்கிருத மொழியாய் இருக்கக்கூடிய சிறப்பை நாம் பார்க்கலாம். 1970கள் வாக்கில் உடுப்பி பெஜவாரா மடத்தை சேர்ந்த மத்வ சந்நியாசி இந்த பகுதிகளுக்கு எழுந்தருளி இந்த இரண்டு கிராமங்களின் சிறப்பையும் கருத்தில் கொண்டு பேச்சு வழக்கிலேயே சமஸ்கிருதத்தை பயன்படுத்தும் இந்த கிராமங்கள் இரண்டையும் உலகறியும்படியாய் செய்தார். வடமொழி கிராமங்களாகவே அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த கிராமத்திற்கு பலரும் சென்று ஆர்வத்தோடு அங்கே இருக்கும் மக்கள் சாமானிய பேச்சு கூட வடமொழியிலே அமைந்திருக்கும் சிறப்பை அறிந்து வந்தார்கள். இன்றும் கூட இந்த பகுதிகளிலிருந்து சமஸ்கிருத மொழி பயின்று அதிலே பண்டிதர்களானவர்கள் கர்நாடகா மட்டுமன்றி நாட்டின் பல்வேறு வடமொழி பல்கலைக்கழகங்களிலும் ஆசிரியர்களாக இருந்து அந்த மொழியின் சிறப்பை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கடத்தக்கூடிய ஒரு பண்பாட்டு தொடர்பை இங்கே நாம் பார்க்கலாம். விஜயநகர அரசர்கள் காலத்தில் எடுப்பிக்கப்பட்ட ராமபிரானுக்கான கோயில், சோமேஸ்வரராக சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் கோயில் என்று ஊரில் பல்வேறு தேவாலயங்களும் சூழ்ந்திருக்க அங்கே தினமும் கோயிலில் பூஜைகளெல்லாம் செய்து வழிபாடாற்றி மிகவும் அமைதியான ரம்மியமான ஒரு வாழ்க்கை முறையை இயற்கை சூழலிலே இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை இந்த கிராமத்தில் இருக்கும் மக்கள் இன்று வரையிலும் கடைபிடித்து வருகிறார்கள். எளிமையான உணவை உண்டு சாமான்யமான ஒரு வாழ்க்கையை, ஆனால் உடல் ஆரோக்கியமும் மனத்தெளிவும் சுற்றுப்புறச் சூழல் மிகவும் ரம்மியமாய் சூழ்ந்திருக்க அதற்கு பாதுகாப்போடு கூடிய ஒரு வாழ்க்கை மரபை இவர்கள் இன்று வரையிலும் கடைபிடித்து வருகிறார்கள். உள்ளம் உடல் இரண்டும் புனிதப்படும் போதும் சுற்றுச்சூழல் அதை நாம் பாதுகாத்து வரும் காலத்திலும் நம்மை எந்த பிணியும் அண்டாது என்பதற்கு இந்த கிராமமே ஆகச்சிறந்த சான்றாக இன்றும் கூட இருக்கிறது. இந்த கிராமத்தில் வடமொழி தவிரவும் சங்கேதி என்றழைக்கப்படும் தென்னிந்தியாவில் வழக்கில் இருக்கும் தமிழ், கன்னடம், தெலுங்கு முதலிய மொழிகளோடு சமஸ்கிருதத்தையும் சேர்ந்து பேசக்கூடிய சங்கேதி மொழி பேசும் அந்தணர்களும் கூட இன்றும் பல குடும்பங்கள் இருக்கும் அழகை பார்க்கிறோம். சமீப காலங்களிலே கர்நாடகாவிற்கு சுற்றுலாவாக செல்லக்கூடியவர்கள் அந்த பகுதியில் பண்பாட்டு தளங்கள், கலாச்சார வழக்கங்களை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருப்பவர்கள் சமஸ்கிருத மொழி பேச்சு வழக்காக எங்குமே இல்லை என்று செய்து வரக்கூடிய ஒரு பிரச்சாரத்திற்கு மாறாக எதிர்க்கும் விதமாய் இன்றும் கூட 500 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து அந்த மொழி பேசக்கூடிய குடும்பத்தவர்கள் இந்த கிராமத்தில் வசித்து வருவதை அறிந்து அதை நேரில் சென்று கண்டு அவர்களோடு அளவளாவி மகிழக்கூடிய காட்சியை இன்றும் நாம் பார்க்கலாம். உள்ளபடியே இந்த கிராமத்தினுடைய இந்த முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு இதனுடைய சிறப்புகள் அழிந்துபடாமல் அந்த வாழ்க்கை வழக்கங்கள் தொடர்ந்து வரும்படியாக பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கிறது. இந்தியாவின் பாரம்பரிய சின்னமாய் அறியப்படும் மிகவும் தொன்மையான சமஸ்கிருத மொழி அது இன்று வரையிலும் பேச்சு மொழியாயிருந்து பாதுகாக்கப்படும் மாத்தூர் என்ற அந்த கிராமத்தின் சிறப்புகளையும் அதன் வரலாற்று பின்புலத்தையும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.